இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
S P R City, Market of India, Midnight Jackpot Carnival. Book a shop and win a jackpot.
Ariyalur ஜெயங்கொண்டத்தில் DMK கூட்டணியை ஆதரித்து இந்திய கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் முத்தரசன் பிரச்சாரம் செய்தார். இந்த கூட்டத்துக்கு போக்குவரத்து அமைச்சர் சிவசங்கர் காரில் சென்றார். கார் ஜெயங்கொண்டம் அசினாபுரம் அருகே சென்றபோது அங்கு தேர்தல் பறக்கும் படை சோதனை நடந்து கொண்டிருந்தது. அமைச்சரின் காரையும் அதிகாரிகள் நிறுத்தி சோதனை செய்தனர். அவரது உடைமைகள் தவிர வேறெதுவும் இல்லை என்பதை உறுதி செய்த பறக்கும் படையினர் அமைச்சரின் காரை அனுப்பி வைத்தனர். முன்னதாக வியாபாரிகள், சுற்றுலா பயணிகளிடமிருந்துதான் பணம் பறிமுதல் செய்யப்படுகிறது. இதுவரை ஒரு அரசியல்வாதியிடம் கூட பணம் பறிமுதல் செய்யப்படவில்லை. சோதனையும் முறையாக நடப்பதில்லை என நீலகிரியில் DMK எம்பி ஆ ராசாவுக்கு நடந்த சோதனையை உதாரணம் காட்டி பலரும் அதிருப்தி தெரிவித்திருந்தனர்.